World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
இப்போது அண்ணன் ரங்கசாமி அவர்கள் அவரை பற்றி சிறு உறுதி காட்டுவார்.
ஜோதிடம் புத்தகம் படித்து தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ எனது மாமா வடுகப்பட்டி பெரியசாமி என்பவர் மூலிமா கண்ணன் அறிமுகப்படுத்தினாங்க. அவ அவர் இருக்கும்போது எங்கள் ஊரில் கார்த்திக்ன்னு இருப்பார் ஜோதிஷ். அவர் தெரியும். அவர் இருக்க அங்கே இருக்கும்போது பஞ்சமாதேவியில் வீட்டுக்கு போய் பார்த்து இது பண்ணோம். அப்போ அப்புறம் ஜோதிட எனக்கு அரைகுறையாக தெரியும். ஃப்ரீயாக இருக்கிற டைமில் போய் அவர்கிட்ட விளக்கம் கேட்டு சந்தேகம் இது பண்ணுவேன். பட் நான் வந்து ஜோதிடம் சொல்கிறதில்ல. என்னுடைய வாழ்க்கைக்கு பல இடர்பாடுகள்லாம் சந்தித்தப்ப இதெல்லாம் இப்படி இருக்குது இவ அப்படின்ட்டு சந்தேகத்தை கேட்பேன். அவர் சொல்லுவார், இப்படி இப்படி இது இருக்கும் தம்பி அப்படின்ட்டு. அந்த வகையில் வந்து கண்ணன் ஐயா அவர்கள் நான் அவரோட நெருங்கிய தொடர்பு வச்சுருந்தேன். ஃப்ரீயாக இருக்கிறப்போ அங்கே போய் அஞ்சு ரோடு கோர்ட்டுக்கு எதிர்த்த மாதிரி ரூமுக்கு போய் பேசிக்கிட்டு இருப்போம். ஃப்ரீயாக இருக்கிறப்ப ஜான்சி மேடம் கூட இருப்பாங்க. அதுக்கு முதல்ல கூட ரெண்டு மூணு பேர் நிறையா இருப்பாங்க. நான் அப்பப்போ அங்கே போவேன் ஃப்ரீயாக. ஏன்னா நான் கோர்ட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அவர் சொல்லுவார், நீ கவர்மெண்ட் ஜாப்பு உனக்கு உண்டு அப்படின்னு சொன்னார். அது மாதிரி கெ கிடச்சிது. அதனால் கடைசி டைமில் வந்து நான் கோர்ட்டில் ஒர்க் பண்ணி கொஞ்ச நாள் போக முடியாத போச்சு. எதேச்சையமாக நம்ம நண்பர் தர்மராஜ் ஒருக்கா ஜோதிட ஆஃபீஸில் தான் மீட் பண்ணி ஒருக்கா பழகிட்டு இருந்தேன். நான் அப்பொழுது ரிட்டையர் ஆகி இன்சூரன்ஸ் கம்பெனியில் இருக்கேன். அவர் வந்தார். அவர் இந்த மாதிரி சொன்னார். அதனால் வந்து இன்றைக்கி ஐயாவுடைய இதுக்காக நான் சரி பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கேன். எல்லாருக்கும் என்னுடைய ஐயாவுடைய ஆத்மாவுக்கும் சாந்தி அடைய வேண்டிக்கிறேன். உங்களை எல்லாத்துக்கும் வணக்கம் தெரிவித்து நன்றி வேண்டி.
நன்றி அண்ணே, வருகை பண்ணதுக்கு நன்றி. அதன் பெற்று அண்ணன் எங்களுக்கெல்லாம் அடுத்த குருநாதர், அதாவது அப்பா இல்லை என்று வருத்தப்படாதே, அண்ணன் நான் இருக்கிறேன் என்ற ஒரே ஒரு போட்டு இந்த விழாவிற்கு அண்ணன் செல்வம் அவர்கள், அதை புலிப்பாணி என்பது எனக்கு தெரியவில்லை, அவர் உண்மையாலும் புலிப்பாணி தான். தடார்னு சொன்னார், அந்த கருத்து டக்குன்னு பாஸ் ஆயிரும். ஆனால் அண்ணனை சிறப்பு பேச்சாளராக அழைக்க வருக வரவேற்கிறேன்.
இவர் செல்வம் அவர்களை பற்றி நான் பேசணும்னா, நான் போகும்போதே இவர் அங்கே இருந்தார். ஆமாம், நான் போகும்போதே இவர் இருந்தார். இன்னும் இவர் எங்கே ஜோதிடம் பண்ணுறாரு தெரியல, பெரிய ஜாம்பவான். இன்னும் தெரியாம இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஜோதிடர் இவர். இன்னும் இவர் எங்காவது ஜாதகம் சொல்றாரா ஜோதிடம் சொல்றாருன்னு நானும் தொலைவரேன், இன்னும் இல்லை. இவர்கிட்ட வந்து மிகப்பெரிய சக்தி இருக்கிறது, மிகப்பெரிய ஒழுக்கம் கட்டுப்பாடு எல்லாம் இருக்கிறது நான் பார்த்துருக்கேன். இன்னைக்கு வந்து மறுபடியும் அவருனால நிறைய கற்றுக்கிட்டு பெரிய லெவலில் வளரல, பெரிய லெவலில் பணமோ இது, ஆனால் பாசம் வச்சிருக்காரு பாரு. இந்த பாசம் இதற்காக என்னுடைய குருநாதர் சார்பாக அண்ணன் அவர்களுக்கு நன்றி.